மயிலு, கம்முன்னு தான் இரேன் மயிலு. அந்த பஸ்ஸையும் இன்னும் காணோம். நீயும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற. இந்த ஜூஸை வச்சுக்கிட்டு.
நம்ம இப்போ வீடியோ கூட.
பாரு, பாரு. ஏன் பாப்பா?
யா பாப்பா. ஐயோ.
கம்முன்னு தான் இரேன் பாப்பா.
கம்முன்னு இது பாப்பா. இந்த கலர் பாப்பா.
சால்வை கழட்டி விட்டேன்.
அம்மா, இருமா, பத்து ஆன் பண்ணிட்டே இருக்கு. அம்மா, இன்னும் ஆன் பண்ணிருப்பாரு. அம்மா, இன்னும் ஆன் பண்ணல.
சோ, ஆண்டவா.
அம்மா.
நீ கம்முன்னு உட்காரு.
அம்மா, நான் ஆட்டுக்குட்டியே.
புடிச்சிட்டு போகல, அவங்க விற்கிறதுக்காக கொண்டு போயிருப்பாங்க, விக்கல, அதனால கொண்டு போறாங்க.
அண்ணா, அது அழுகுதே.
அழுகுது, தெரியலையே.
பைக்கில் போட்டு புடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
பாவம், பாவம் அது.
என்னதான் பண்றது?
அவங்க வாழ்க்கை.
வா, இதுல ஓரமா உட்காந்துக்கலாம். ஓரமா உட்காந்துட்டு லைவ்ல பேசலாம். அங்க என்ன, ஒண்ணும் இல்ல. அங்க ஒண்ணும் இல்ல, கம்முன்னு இரு. சும்மா கொடுக்குறேன், சும்மா தரேன்னு ஒரு வீடியோ போட்டேன், போட்டதும் போட்டேன். சாரியை சும்மாவே கேக்குறாங்க, ஒரு மனசாட்சி இல்லாம. என்னதான்? Hi, hi. Hello. Like போட்டுக்கோங்க நம்ம சேனல், அப்படியே லைக் போட்டுக்கோங்க. லைக் போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. என்ன? டோரே, டோரே, டோரே. இல்லைங்க, வா. ஜூஸ் குடிக்கிறீங்களா? ஜூஸ் குடிக்கிறீங்களா? ஜூஸ். எல்லாரும் ஜூஸ் குடிக்கிறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொல்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போச்சுடா.
எடு, அந்த டப்பா விடு. போச்சுடா. லைக் பண்ணிக்கோங்க. வள்ளி, hi sister, hi. Sister, நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க சிஸ்டர்.
பண்ணிக்கோங்க.
Sister, hi, hi. Hi, subscribe பண்ணி எல்லாரும்.
இது உங்க
சாக்லேட் சாப்பிடுங்க. இன்னும் பஸ்ஸை காணோம். சரி, நம்ம மக்கள்கிட்ட பேசலாம். ஹாய்க்கா, ஹாய் ஹாய் ஹாய், ஹலோ. நம்ம சேனலை இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பஸ்ஸுக்கு நிற்கிறேன்.
வேற இன்னும் காணோம். ஸோ அப்படியே 31 31 17 ஆயிடுச்சு. 31 பேர் இருந்தாங்க, அப்படியே 17.
ஹாய்க்கா, ஹாய் ஹாய், எல்லாத்துக்கும் ஹாய்.
2 பேர் லைக் பண்ணிருக்கீங்க. Thank you, thank you so much. என் பொண்ணு காட்டுற வாய் ரியாக்ஷனை பாருங்களேன். பஸ்ஸுக்கு நிக்கிற பஸ்ஸுக்கு நின்று லைவ் போட்டிருக்கேன்னா உனக்கு என்ன தைரியம்னு கேட்காதுங்க. போர் அடிக்குது, வேற என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன பண்றது என்ன பண்றது, இவளையும் வச்சு சமாளிக்கவும் முடியல. ஸோ பஸ்ஸுக்கு நின்று லைவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு பேசிட்டு இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாக்குறவங்க எல்லாம். Subscribe please, subscribe subscribe subscribe. என்ன பண்றது பாப்பா? பாப்பா, அங்க நவப்பழம் கிடக்குதுல்ல, அந்த நவப்பழம் உனக்கு பிடிச்சதா?
உனக்கு பிடிச்சதா? ஹாய்க்கா. பள்ளி சிஸ்டர் யா ஏனுஞ்சி.
ஏன்னாங்க சிஸ் ஜஸ்ஸா ஒன்றும் புரியலையே. டைப் பண்ணது ஒன்றும் புரியலையே. என்ன டைப் பண்ணிருக்கீங்க? தெளிவா பண்ணுங்க. நம்ம சேனலை
ஆமா, நீ பேசு. எல்லாம்
பண்றீங்கன்னு கேளு. என்ன பண்றீங்க? ஜூஸ் குடிக்கிறீங்களா? ஹாய், சாப்பிட்டாச்சா? Like 3, thank you, thank you so much. Like 3, thank you, thank you. Chocolate சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாங்க. Thank you, thank you so much. Like பண்ண எல்லாருக்கும், லைவ்ல பாக்குற எல்லாருக்கும் thank you so much.
சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கீங்க.
அழகா இருக்கீங்க. ஹாய் ஹாய் எல்லாத்துக்கும் ஹாய்.
இன்னும் பஸ்ஸை காணோம், அதனால தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப்
பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பஸ். ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you, thank you so much.
பாப்பா பாப்பா
அப்படியே வச்சுட்டு பஸ்ஸுக்கு என்னால வெயிட் பண்ணவே முடியல மக்களே, என்ன பண்றதுன்னே தெரியல.
இந்தாங்க இந்தாங்க.
சாக்லேட் கொடுக்குற வாங்கிக்கோங்க எல்லாரும், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. சாக்லேட் கொடுக்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜூஸ் அவங்களாம் வாங்க முடியாது மயிலோ, அவங்க வாங்க முடியாது.
இது
லாலிபப்பும் வாங்க முடியாது. 11 மணிக்கு பஸ், இன்னும் 1/4 மணி நேரம் இருக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல. காத்துக்கு வேற நம்ம ஹேர் ஸ்டைல் வேற கலங்குது கலையுது. Hi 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 hi. வீட்டுல எல்லாரும் நம்மளையே பாக்குறாங்க. இந்த பிள்ளை என்னடா போனை வச்சு தனியா பேசிட்டு இருக்கேன்,
ஓ ஓ ஓ ஓ.
பிள்ளை என்னடா போனை வச்சுட்டு தனியா பேசிட்டு இருக்கேன்னு பாக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கீங்க. சாப்பிட்டாச்சே, நீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பிட்டேன், ஊருக்கு கிளம்பிட்டேன். அம்மா வீட்டுல இருந்து அம்மாச்சி வீட்டுக்கு போலான்ட்டு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பஸ் என்ன காணும், என்ன பண்றதுன்னு தெரியல. தங்கம் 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 காணவில்லை, என்னை காணவில்லை, பஸ்ஸ காணவில்லை, பஸ்ஸ காணவில்லை. எங்கோடு என்ன செய்தும் வணக்கண்டா மாப்பிள்ள, வணக்கண்டா மாப்பிள்ள, வணக்கண்டா மச்சி. தர்மபுரியில இருந்தா. Thank you so
போட்டிருக்கீங்க.
அம்மா
தருமபுரியிலிருந்து பேசுறாங்களாமா பாப்பா. ஹாய் சொல்லிடுற.
much. தர்மபுரியில இருந்து பேசுறாங்க. ஹாய் சொல்லிரு.
அந்த
குன்னத்தூர்ல இருந்து பேசுறேன்னு சொல்லிரு. குன்னத்தூரிலிருந்து பேசுகிறேன். ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, மக்களே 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 மக்களே. ஹலோ. ஆனா ஒரு ஜூஸ் பாட்டிலே நீ ஒருத்தியே குடிச்சிட்ட பாரு பாப்பா. அங்க இருக்குது உன்னோட திறமை.
உங்க அம்மா கிட்ட போய் கேளு. உங்க அம்மா இருப்பாங்களா? உங்க அம்மா கிட்ட போய் கேளு.
எங்க அம்மாவா? என்னோட அம்மாவா?
ம்.
ஏ,
அது வளர்ப்பு சரியில்லை பாப்பா, என்ன பண்றது? வளர்ப்பு சரியா இருந்தா.
நீதான் என்னோட நீதான் என்னோட அம்மா.
இந்த ஊரிலிருந்து பேசுறீங்க. ரெண்டு பேரும் கியூட்டா இருக்கீங்க. Thank you.
அம்மா, அம்மா, இது வந்து கொடுங்க. ஏ ஏ.
அப்படி சொல்லுங்க பிரதர்.
ஏ, ஏ. இது இல்ல.
அப்படி சொல்லுங்க, நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. அந்த சில ஜென்மங்களுக்கு உரைக்கணும், உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
இதுதான் இருக்கிற வீடு.
சகோதரி, நீங்க எந்த ஊர்ல சேனல் பாக்குறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்களேன். எங்க பாப்பாக்காக பண்ணி விடுங்க. எங்க பாப்பாக்காக, இந்த குட்டி அமுலுக்காக பண்ணுங்க. குட்டி அமுலுக்காக சப்ஸ்கிரைப். லைவ் வரவங்க எல்லாம் லைவ் அதானே லைவ் வரவங்க. இப்ப யாருமே தெரியாத பொண்ணுகிட்ட நீங்க இப்படி பேசுறீங்கன்னா அப்ப உங்க வளர்ப்புலதான் தப்பு இருக்கு. உங்களை சரியா வளர்த்திருந்தாங்கன்னா உங்களுக்கு இப்படி பேச மாட்டீங்க இல்லையா? கண்டிப்பா பிரதர், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கதான். சோ நாலு பேர் இப்படி இருந்தா நாலு பேர் நல்லவங்க. அந்த நாலு பேர் நல்லவங்களை நம்ம எடுத்துக்குவோமே, அது மாதிரி நல்லவங்களை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். Ignore negativity. Thank you, thank you so much. கண்டிப்பா நெகட்டிவிட்டிய மண்டக்குள்ள வச்சிருந்தோம்னா நம்மளால இந்த உலகத்துல சர்வே பண்ணவே முடியாது.
அம்மா.
ம்.
கரெக்டு.
கழட்டாவெல்லாம் வேண்டாம், பஸ் வந்துரும், போலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பதான் பாக்குறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
யாருக்கு வேணுமா?
எனக்கு வேணுமா?
நாங்க.
லாலிபப்.
யாருக்கு வேணும்?
கர்நாடகா, ஓ சூப்பர். கர்நாடகால இருந்து பாக்குறீங்களா? Super super.
கொடுங்க கொடுங்க.
லைக் பண்ணிக்கோங்க பிரதர். கர்நாடகால இருக்கீங்க, ஓகே, thank you. Like பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல போய் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
ஆமா ஆமா, உங்க எட்டு கூட இருக்குது. பாத்தியா?
கண்டிப்பா நீங்க சொல்றது கரெக்டு தான். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம், சிறப்பா இருப்போம், அவ்வளவுதான். So cute. Thank you, thank you so much. Live பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாமே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா இன்னொரு டைம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம் இல்லையா?
பஸ் வந்து பஸ் வந்து.
பஸ் இன்னும் வரலமா. பஸ் வந்தா எனக்கு தெரியாதாம்மா? பஸ் 11 மணிக்கு தான் வரும்.
அம்மா, நான் குடிச்சிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
அம்மா, நான் குடிச்சிட்டு இருக்கேம்மா.
சாப்பிட்டீங்களா? நீங்க கோயம்புத்தூர்ல எந்த ஊர்? கோயம்புத்தூர்ல துடியலூர் தெரியுங்களா? துடியலூர், துடியலூர், துடியலூர் அங்க இருக்கோம். லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ற எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Thank you, thank you so much. Hi, நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. நான் கிருஷ்ணகிரி. நீங்க கிருஷ்ணகிரியா? I'm Coimbatore. Thank you. Subscribe பண்ணிக்கோங்க மக்களே. 8 லைக் வந்துருச்சு. டக்கு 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 டக்குன்னு ஒரு 50 லைக் கொண்டு வாங்க பார்க்கலாம். 50 லைக், 50 லைக் வரணும். அதெல்லாம் நம்பர் பஸ் நிறைய இருக்குங்க. என்ன பண்றது, நம்ம வந்த நேரத்துக்கு பஸ் இல்லையே. 4ஆம் நம்பர் கண்டிப்பா நம்ம இருந்த டைமுக்கு பஸ் இல்ல. ஓ, அப்படி இல்லை பிரதர், நான் வந்து இப்ப குன்னத்தூர் கிட்ட இருக்கேன். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். திருப்பூர் கிட்ட இருக்கிற குன்னத்தூர் கிட்ட வந்து அம்மா வீட்டுல இருந்து அம்மாச்சி வீட்டுக்கு போலான்னு பஸ்ஸுக்கு வந்திருக்கேன். Good morning Vishnu. Jewel works, jewel work பண்றீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனியா வந்து இருக்கீங்க, தனியாவா வந்திருக்கீங்க? ஆமா, அப்பா கொண்டு வந்து விட்டாரு பிரதர். அப்பா கொண்டு வந்து விட்டாரு. அப்பா கொண்டு வந்து விட்டுட்டு அவருக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. நானும் பாப்பாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவளுக்கு ஒரு ஜூஸையும் குச்சி மிட்டாயும் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தி உட்கார வச்சிருக்கேன். Thank you Charles, thank you, thank you. Subscribe பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்ன ஜுவல் இருக்கு brother? Gold jewel or artificial jewel? எந்த ஜுவல்? கழட்டிட்டியா? இந்த ஜூஸை நான் குடிச்சுக்கிறேன்.
No, no, no.
நீ அந்த இதை குடிச்சிட்ட, நீ அடிச்சு போடுவேன்.
அம்மா, வேண்டாம், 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 வேண்டாம்.
1 gram gold super. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நானே சின்ன பொண்ணு.
ஆ சரி, நீ தான் சின்ன பிள்ளை. இவளை பார்த்தா சின்ன பிள்ளையாட்டே தெரியுது. இந்த ஜூஸ் கேட்டா தர மாட்டாங்க பாருங்க. இந்த ஜூஸுக்கோசரம் இவ சின்ன பிள்ளையாமா. மத்த நேரத்துல நான் பெரிய பிள்ளை, நான் அதெல்லாம் பண்ணுவேன், ஆச் பூச் அப்படிம்பா. இந்த ஜூஸ் கேட்டதுக்கு மட்டும் நான் சின்ன பிள்ளை அப்படிங்கிறா.
Okay brother, okay, thank you, thank you. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன்.
உங்களோட நம்பரை எனக்கு என்னோட சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களை காண்டாக்ட் பண்றேன். கண்டிப்பா ஏதாவது ஒரு தொழில் செய்வோம், நம்மளால முடிஞ்ச ஒரு தொழிலை செய்வோம் இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப். சகோதரி அங்கே பின்னாடி காய்கறி கடையா? இல்ல இல்ல பிரதர், காய்கறி கடையெல்லாம் இல்ல. நான் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ காய்கறி கடையெல்லாம் இல்லை. Okay, thank you, thank you. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், 11 லைக் வந்திருக்கு. Thank you, thank you. டக்கு டக்குன்னு ஒரு 100 லைக் தட்டி விடு. சரவணம்பட்டி பக்கம்தான் இருக்கு துடியலூர்.
அம்மா அம்மா கோயம்புத்தூர் போறவா?
ஆமா கரெக்ட், சரவணம்பட்டி.
கோயம்புத்தூர்
கோமித்தூருக்கு போகல நம்ம. அம்மாத்தா ஊருக்கு ஈரோடு போறோம். ஈரோடு இப்ப நாங்க ஈரோட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஈரோட்டுக்கு தான் எங்க பாப்பாவுக்கு கோமித்தூர் போகணும்னு ஆசை போல. ஈரோட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
கோயம்புத்தூர்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரவணம்பட்டிக்கு பக்கம்தான் இருக்கு துடியலூர். ஆமா பிரதர், சரவணம்பட்டி பக்கம்தான். துடியலூர்னா துடியலூர் உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன். துடியலூர்ல இருந்து உள்ள போகணும். துடியலூர்ல இருந்து உள்ள போகணும். தாலியூர் பன்னிமடை தெரியுங்களா? பன்னிமடை அங்க போகணும். உங்க பேர் என்ன? மீனா. என் பேர் மீனா. என் சேனல் நேம் கோவை மருமகள். 14 பேரா? 24 பேர் வந்து எப்படி உங்களுக்கு நம்பர் அனுப்புவது? என்னோட சேனல்ல கமெண்ட் பாக்ஸ் எல்லாமே ஓப்பன்ல தான் இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க பிரதர். நான் ஐயோ கமெண்ட் பண்ணா எல்லாருக்கும் போகுமே, என்ன பண்றது? என்னோட நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட நம்பர் வாட்ஸ்அப். நான் வணக்கம் நண்பரே, வணக்கம். ரைட்டு, ஹாய் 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 எல்லாத்துக்கும் ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஹாய் பாபி பிகி கிகி கிகி. அடா அப்பா மாப்பிள்ளை யாரு? மாப்பிள்ளை யாரு? பாப்பா அப்படி படுக்காத.
53 ஆயிடுச்சு பாப்பா. வணக்கம் சகோதரி. வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சகோதரி. வணக்கம் சகோதரி. ஆள் அன்பான அன்பு வணக்கம். அன்பு வணக்கம், அன்பு வணக்கம், எல்லாத்துக்கும் அன்பு வணக்கம். அப்படியே அன்போட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்படியே. என்ன ஒர்க் பண்றீங்க? இல்ல ஹவுஸ் ஒய்ஃபா? ஹவுஸ் ஒய்ஃப் தான் பிரதர். பிளஸ் சாரி பிஸ்னஸ் பண்றேன். இன்னைக்கு சாரி பிஸ்னஸ்ல இது சாரி வீடியோ இல்லை, பட் நான் சாரி பிஸ்னஸ் தான் பண்றேன்.
மேல பாருமா. அம்மா கீழ பாரு.
ம் ம்
மேல பாரு.
ம்
மேல பாரு.
ம்.
கீழ பாரு.
என் பொண்ணு. ஹாய் பாப்பி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you, thank you sister.
கீழ பாரு.
O sorry, அப்போ சாரி வேணும்னா உங்ககிட்ட சொன்னா கொரியர் போட்டுருவீங்களா?
கீழ பாரு. கீழ பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
கீழ பாரு. கீழ பாரு.
ம், கண்டிப்பா பிரதர்.
மேல பாரு.
சாரி வியாபாரம் செய்யறவங்க தாராளமா இதை பண்ணலாம்.
மேல பாரு. மேல பாரு.
கண்டிப்பா பண்ணலாமே.
குச்சி முட்டாயா.
அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. உங்களோட கலெக்ஷன்லாம் நான் பார்த்தேன்னா நீங்க கையில் இருக்கிற காசை போடுங்க, லைக் போடுறேன். கையில என்ன, பஸ்ஸுக்கு தான் காசு வச்சிருக்கேன். பஸ்ஸுக்கு தான் காசு வச்சிருக்கேன். இதை தவிர என்கிட்ட வேற காசு இல்லை, அதனால கொடுக்க முடியாது. பஸ் வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு போய் ஏறணும். மயிலோ, டக்குன்னு பஸ் வந்துரும். நெக்ஸ்ட் லைவ் வீட்டுக்கு போய் போடுறேன். வீட்டுக்கு அம்மாய் வீட்டுக்கு போயிட்டு போடுறேன். நெக்ஸ்ட் லைவ் வந்து அம்மாய் வீட்டுக்கு போயிட்டு போடுறேன். Subscribe tone. Thank you, thank you, thank you so much. Subscribe பண்ணவங்களுக்கும் like பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி. பஸ் வந்துருச்சுன்னா நான் டக்குன்னு கிளம்பிடுவேன். அதனால நீங்க டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை டக்குன்னு கிளிக் பண்ணிருங்க. உங்களுக்கு நான் சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன் பிரதர். நீங்க அதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா அதுல எந்த சாரி வேணுமோ உங்களுக்கு நான் கொரியர் போட்டுருவேன் தாராளமா. நீங்க மேரிடா அன்மேரிடா? ஒய்ஃப்க்கு கேக்குறீங்களா, யாருக்கு கேக்குறீங்க? பஸ் வந்துரும் வா.
அம்மா கிட்ட மட்டும் மூடி தான் போட்டு தந்தியோ. அம்மா மூடி கிடக்குது. மூடி.
Bye bye bye. Next live வீட்டுக்கு போய் போடுறேன். இப்ப பஸ் வந்துரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பாய் ஃபார் லைவ். எல்லாருமே இப்போ வந்து எல்லாருமே என்னோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் லைவ் போட்டேன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிபிகேஷன்ல வரும். சவுண்டா இருக்கு இல்லையா? சவுண்டா இருக்கு. So okay, thank you, thank you, thank you so much.
Thank you, thank you so much.
Thank you so much. Live பார்த்தவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் பாய்.